Hi friends, hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் mochchai payiru சேர்த்து ஒரு சுவையான வத்த குழம்பு எப்படி ரெடி பண்ணுறது பார்க்கலாம். கல்யாண வீடுகளில் செய்கிறது போலவே ரொம்ப ரொம்ப சுலபமான முறையில் வீட்டில் எப்படி சுவையாக ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான மெத்தடில் சில டிப்ஸுகளோட ஃபாலோ பண்ணி இதே போல் செய்து பாருங்கள். வீட்டில் எல்லோரும் பாராட்டுவாங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி ரெடி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே பார்க்கலாம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறேன்னு நினைக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி இந்த குழம்பு ரெடி பண்ணுறதுக்கு ஒரு அரை கப் அளவுக்கு mochchai payiru ஆறு மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சு எடுத்திருக்கேன். ஊற வச்ச mochchai payiru ஒரு சின்ன குக்கருக்கு மாற்றிட்டு ஊற வச்ச தண்ணியோடவே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு கால் டீஸ்பூன் மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு இதை குக்கர் மூடி போட்டு மூடி மூணு விசில் மட்டும் வச்சு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் மிதமான தீயில் மூணு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. mochchai payiru குழஞ்சிடக்கூடாது. இப்போ குக்கர் மூணு விசில் வந்திருக்கு. mochchai payiru நல்லா வெந்திருக்கான்னு பார்க்க இந்த மாதிரி டீஸ்பூனில் குத்தி பாருங்கள், நல்லா சாஃப்டாக இறங்கணும். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் குழம்புக்கு ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். ஒரு அரை டீஸ்பூன் வடகம் சேர்த்துக்கோங்க. வடகம் இல்லாதவங்க அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துட்டு ஒரு இருபது உரிச்ச பல் பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம் தோல் உரித்து எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இதோட ஒரு சின்ன துண்டு கட்டி பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. கட்டி பெருங்காயம் இல்லாதவங்க ஒரு கால் டீஸ்பூன் தூள் பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. கட்டி பெருங்காயம் சேர்க்கும்போது வாசனையாகவும் இருக்கும், சுவையாகவும் இருக்கும். இப்போ பூண்டு நல்லா நிறம் மாறி வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நிறம் மாறி வரணும் பூண்டு வெங்காயமும். அப்போ தான் வத்த குழம்பு ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை நீள வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தக்காளி சீக்கிரமாக வதங்கிறதுக்காக ஒரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா வதங்கட்டும். தக்காளி நல்லா வதங்கி வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இதுக்கு இடையில் ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் சீல் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை நீள வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன். அடுத்து அரை டீஸ்பூன் கசகசா சேர்த்துக்கோங்க. கசகசா இல்லாதவங்க ஒரு நாலு முந்திரி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை அரைச்சி எடுத்து வந்தாச்சு. இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ தக்காளி நல்லா வெந்திருக்கான்னு பார்க்கலாம். இப்போ தக்காளி நல்லா இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்திருக்கு. இதை நல்லா கலந்து விட்டுட்டு இதுக்கு தேவையான மசாலா பொருட்கள்லாம் சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், காரத்துக்காக நான் ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர் சேர்த்துக்கிறேன். காரம் அதிகமாக தேவைப்படுறவங்க ஒரு டீஸ்பூன் கூட சேர்த்துக்கோங்க. ரெண்டு டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. மல்லித்தூள் சேர்த்துட்டு குழம்பு கொஞ்சம் கலராக தெரியறதுக்காக ஒரு அரை டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் நான் சேர்த்துக்கிறேன். காஷ்மீரி சில்லி சில்லி பவுடர் இல்லாதவங்க இதை சேர்க்க தேவையில்ல. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதை நல்லா கலந்து விட்டுட்டு இதோட நம்ம தேங்காய் வெங்காயம் நல்லா அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மிக்சி ஜாரில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து மிக்சி ஜாரை நல்லா அலசிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதை நல்லா கலந்து விட்டுட்டு இது கொஞ்சமாக எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் மிதமான தீயில ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் போல் நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கணும்னு அவசியம் கிடையாது. கொஞ்சமாக எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவு புளியை ஒரு பதினஞ்சு நிமிஷம் தண்ணியில் ஊற வச்சு எடுத்துருக்கேன். ரொம்ப சின்ன லெமன் சைஸ் அளவு புளியை மட்டும் ஊற வச்சு எடுத்துக்கோங்க, ரொம்ப அதிகமாக தேவையில்ல. இதை நல்லா கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு ரெண்டு கப் அளவு தண்ணி மட்டும் சேர்த்து இதை ஊற வச்சு வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு இது நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போ நம்ம வடிகட்டி வச்சுருக்க புளித்தண்ணி இதோட சேர்த்துக்கலாம். புளித்தண்ணியை சேர்த்துட்டு இதோட நம்ம வேக வச்சுருக்க மொச்சப்பயிரையும் இதோட சேர்த்துக்கலாம். மொச்சப்பயிரை தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு வெறும் மொச்சப்பயிரை மட்டும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதோட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு நான் ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு இதையும் ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு இது ஒரு பதினஞ்சு நிமிஷம் போல் நல்லா கொதிக்கட்டும். இதை மூடி போட்டு மூட வேண்டாம். இதை ஓப்பன்லேயே வச்சு ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. நம்ம சேர்த்துருக்க தண்ணி பாதி அளவு நல்லா சுண்டி வர வரைக்கும் இது நல்லா கொதிக்கட்டும். இது ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இப்போ இது ஒரு பதினஞ்சு நிமிஷம் போல் ஆயிருக்கு. எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்து தண்ணிலாம் ஒரு பாதி அளவுக்கு சுண்டி வந்து இது நல்லா கெட்டிப்பட ஆரம்பிச்சிருக்கு. இதை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இதில் இருக்க புளிப்பு காரத்தெல்லாம் நல்லா பேலன்ஸ் பண்ணுறதுக்காக ஒரு டீஸ்பூன் வெல்லம் சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக வத்த குழம்புக்கு வெல்லம் சேர்த்திங்கன்னா ரொம்பவே சுவையாக இருக்கும். ஒரு டீஸ்பூன் வெல்லம் சேர்த்துட்டு இதை ஒரு அஞ்சு நிமிஷம் போல் மிதமான தீயில கொதிக்க வச்சுக்கோங்க. இதை நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கலாம். இதுக்கு இடையில் ஒரு சின்ன பாத்திரத்தில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்துட்டு மணத்தக்காளி வத்தல் தான் நான் எடுத்திருக்கேன். ரெண்டு டீஸ்பூன் மட்டும் மணத்தக்காளி வத்தல் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மிதமான தீயில கொஞ்சமாக இது லேசாக உப்பி வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. ரொம்ப நேரம் வறுத்து எடுத்திங்கன்னா கசப்பு தன்மை எடுக்கும். இது லேசாக உப்பி வர வரைக்கும் மிதமான தீயில வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இது நல்லா இந்த அளவுக்கு உப்பி வந்திருக்கு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம கொதிச்சிட்ருக்க குழம்புல இதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு இதோட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துட்டு இதையும் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ இது ஒரு அஞ்சு நிமிஷம் போல் மிதமான தீயில நல்லா கொதிக்கட்டும்.
இப்போ இது நல்லா கொதித்து வந்திருக்கு. அவ்வளவுதான், mochchai payiru சேர்த்து வத்த குழம்பு ரொம்ப ரொம்ப சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. கண்டிப்பாக கல்யாண வீடுகளில் செய்கிறது போலவே அதே சுவையில் இருக்கும். வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ண மறக்காதீங்க. அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். Bye friends.